வணக்கம், என் பேர் ஆனந்தி. நான் சென்னையில் ஆட்டோ ஓட்டுகிறேன். நான் ஒரு பெரும்கருணை டிரஸ்ட் ஒன்று நடத்தி வருகிறேன். அதில் உணவளிக்கும் திட்டம் தான் அநேக மக்களுக்கு உணவு போய் சேருது. வார வாரம் ஏழை மக்களுக்கு, தெருவில் இருக்கிற எல்லாருக்கும், ஆதரவற்றோருக்கும், இல்லாதவருக்கும் என்னோட பெரும்கருணை டிரஸ்ட் மூலமாய் சாப்பாடு உணவு கொடுத்து வந்துட்டு இருக்கேன். ஆனால் நான் நாலு பேருக்கு சாப்பாடு போட்டதுனால, நாலு பேருக்கு உதவி செய்ததுனால இறைவன் எனக்கு ஒரு உதவி செய்திருக்காரு. அது என்ன உதவினா, என்னோட ஆட்டோ கடனை அடைத்தாங்க. அந்த ஆட்டோ கடனை அடைத்தது வந்து பாலா தம்பியும் ராகவா லாரன்ஸ் மாஸ்டரும் தான் என்னோட கடனை அடைத்தாங்க. அவங்களுக்காக நான் ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். இறைவன் உங்களை எப்பொழுதும் உங்களோட துணையா இருக்க நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். என்னோட ஆட்டோ தலைவி மீனாட்சக்கா, அவங்க மாற்றம் என்ற ஒரு அறக்கட்டளை மூலமா இணைந்து நாலு பேருக்கு உதவி செய்யணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல நம்ம வீரப்பெண்கள் குரூப் சார்ந்து என்னைய தேர்ந்தெடுத்து இல்லாதவர்களுக்கு வந்து உதவி செய்யணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல மீனாட்சக்கா செய்த இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். ஏன்னா அவங்க போய் லாரன்ஸ் அண்ணா கிட்டயும் பாலா தம்பிக்கிட்டயும் பேசி இந்த மாதிரி வீரப்பெண்கள்னு ஒன்று இருக்காங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டு என் ஆட்டோ கடனை அடைத்த மீனாட்சக்காகவும் பாலா தம்பிக்காகவும் லாரன்ஸ் அண்ணனுக்காகவும் ரொம்ப நன்றி. ராகவா லாரன்ஸ் மாஸ்டருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இறைவன் கொடுக்கறது வந்து ஒன்னே ஒண்ணுதான். நம்ம இருக்கிறத கொடுத்தா இறைவன் நம்மளுக்கு இல்லாததை ஒண்ணு கொடுப்பாரு. அதுதான் இந்த மாஸ்டர் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதற்காக நான் ரொம்ப நன்றி செலுத்துறேன். நான் உதவி செய்த மாதிரி நீங்களும் உதவி செய்யணும். ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் எப்படி மாற்றத்தை கொண்டு வந்தாரோ அதே மாற்றம் உங்களுக்குள்ளே நிகழட்டும். மாற்றம்.